விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் அல்லாஹுவினும் பாதுகாவல் தேடியவனாக மற்றும் ஏக இறைவனின் திருநாமத்தினாலும் என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய பழைய பெயர் கருணாகரன். அல்லாஹ்வின் கிருபையால் இந்த ஓரிரை கொள்கை எனக்கு கிடைத்த பிறகு எனக்கு நான் அப்துல் பாசித் என்ற புது பெயரை மாற்றிக்கொண்டேன். இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, இஸ்லாத்தை நான் எப்படி ஏற்றேன், அது ஏற்ற பிறகு எனக்கு என்னென்ன அனுபவம் கிடைச்சிச்சு, அதில் எப்படி நான் நிலச்சி இருக்கிறேன், அதில் இருக்கிற அனுபவத்தை தான் உங்கள்கிட்ட இன்றைக்கி பகிர்ந்துக்க போகிறேன். இந்த ஓரிரை கொள்கை கிடைக்கிறதுக்கு முன்னாடி உருவ வழிபாடுகளையும் பல தெய்வ கொள்கைகளையும் கொண்ட குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த நான். என்னுடைய அப்பா வந்து ஒரு அரசு அதிகாரி. அதனால் வந்து வீட்டில் ஒரு கண்டிப்பான சூழல் இருக்கும். அந்த கண்டிப்பான சூழலுக்கு நாங்கள் பயந்து எல்லா பிள்ளைகளும் இருந்தோம். அது ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் இருந்துச்சு. எங்களோட பெற்றோர்களோட கண்காணிப்பில் இருக்கும்போது, அப்புறம் சொந்தக்காரங்களோட பார்வையில் இருக்கும்போது வாழ்க்கையை வந்து அவங்களுக்கு நல்ல பேர் எடுக்கணுன்ற மாதிரி வாழ்க்கை இருந்துச்சு. அதுக்கு பிறகு என்னுடைய அப்பா வந்து என்னுடைய டீனேஜ் பருவம்னு சொல்லுவாங்க, அந்த பருவ வயசில் எது சரி எது தப்புன்னு தெரியாத அந்த வயசில் என்னை கொண்டு போய் ஹாஸ்டல், அதாவது குருகுல ஸ்கூல் சொல்லுவாங்க, அது ஒரு ரெசிடென்ஷியல் ஸ்கூல், போர்டிங் ஸ்கூல் அது. அங்கே வந்து என்னை சேர்த்து விட்டார். அப்போது அதுக்கு பிறகு எனக்கு வந்து என்னைய நேரடியாக கண்காணிக்கிற என்னுடைய பெற்றோர்களோ என்னுடைய சொந்தக்காரங்களோ எனக்கு வந்து அவங்களோட பார்வையை விட்டு நான் கொஞ்சம் தூரமாக போகும்போது எனக்கு அப்போ தான் வந்துட்டு அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த வீட்டோட கண்டிப்பு, அந்த சூழ்நிலை எல்லாத்தையும் கேட்டு அவங்க சொல்கிற மாதிரியே அதே மாதிரி அந்த இறை வழிபாட்டிலையும் அதை பற்றின சிந்தனை இருக்காது, ஆராய்ச்சி இருக்காது. அது என்ன சரியோ என்ன தப்போ, நம்மளோட பெற்றோர்கள் என்ன சொல்கிறாங்க, அவங்களோட முன்னோர்கள் என்ன சொன்னாங்க, அதுபடி கேட்டு அவங்களுக்காக வேண்டி நம்ம அந்த வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தோம். இப்போ எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. ஏன்னா அது வரைக்கும் எனக்கு தெரியல. இப்போ அந்த குருகுல ஸ்கூலுக்கு, ஏன்னா அந்த குருகுல ஸ்கூல்ன்றது அங்கேயும் கிட்டத்தட்ட ஒரு கண்டிப்பான சூழல் உள்ள ஒரு இடம் தான் அது. எப்படி நம்ம ஐவேளை தொழுகை எப்படி இங்கே கட்டாயமோ அது மாதிரி அங்கேயும் வந்துட்டு ஒரு நாளைக்கு 3 வேளை அங்கே வந்து பிரார்த்தனை இருக்குது. அது போக சாப்பிடும்போது, ராத்திரி படுக்க போகிறதுக்கு முன்னாடி, எல்லா நம்மளோட நடவடிக்கைகளுக்கு முன்னாடியும் அந்த மத கோட்பாடு, அந்த கொள்கைப்படி என்ன வழிபாடு செய்யணுமோ அதுபடி இருக்கிற ஒரு சூழல் இருந்துச்சு. ஆனால் அதை வந்து செய்யறதுக்கு நான் என்னை மாற்றிக்கிட்டேன். எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன ஆயிடுச்சுன்னா, என்னுடைய பெற்றோர்கள், முக்கியமாக என்னோடய தந்தையோட கண்காணிப்புலேருந்து நான் கொஞ்சம் வெளியில் போயிட்டேன். வெளியில் போன பிறகு அந்த சூழல் வந்து என்னை ரொம்ப மாற்றுச்சு எனக்கு. அது வரைக்கும் அப்போ தான் எனக்கு தெரியுது, சரி இவங்களுக்காக தான் உண்மையாகவே நம்ம வந்து அந்த பயபக்தியோடலாம் இருந்தோம்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அது இப்போ தான் நம்ம புரிஞ்சுக்கிறேன். நான் புரிஞ்சுக்கிட்டு அப்போ அதுக்கு பிறகு நான் என்ன செய்கிறேன், அந்த டீனேஜில் முக்கியமான அந்த பருவ வயதில் பள்ளி படிப்பு, அப்போ அந்த நேரத்தில் நான் வந்து மொதல் வந்து அந்த மத இறை அந்த கடவுளுக்கு மாறு செய்கிறேன், என்னுடைய பெற்றோர்களுக்கு மாறு செய்கிறவனாக இருக்கிறேன், என்னுடைய சொந்தக்காரங்களுக்கு மாறு செய்கிறவனாக இருக்கிறேன், சமுதாயத்துக்கு மாறு செய்கிறவனாக இருக்கிறேன், எல்லா காரியத்திலையும் வீணான காரியத்தை செய்கிறேன். அவங்கள பார்க்கும்போது மட்டும் என்னை நான் வந்து ஒரு சரியான மனுஷனாக நான் காட்டிக்கிறேன். இந்த சூழல்லையே நான் இருந்துக்கிட்டு இருக்கேன். அப்புறம் அங்கே இருக்கிற நண்பர்களோட சகவாசம் என்னை என்னோடய வாழ்க்கையை மாற்றுது, என்னுடைய படிப்பு என்னுடைய ஒரு சராசரியான வாழ்க்கையை மாற்றுது. இப்போது இது மாதிரி வாழ்க்கையில் ஒரு நாள் நம்ம கண்டிப்பாக வந்து பிடிபட்டுருவோம். எப்படின்னா, நம்மளை வந்து பெற்றவங்க கொண்டு போய் ஸ்கூலில் சேர்த்துட்டாங்க, கடைசியில் ரிசல்ட்டுன்னு ஒரு விஷயம் வரும்ல, ரிசல்ட்டு வரும், நம்மளோட வாழ்க்கையை அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகணும் அப்படின்னு அந்த விஷயத்தில் நான் வந்து மாட்டிக்கிட்டேன். அதாவது வந்து இவன் வந்து நமக்கு நம்ம சொன்னது எல்லாத்துக்கும் எதிராக தான் செஞ்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டிக்கிட்ட உடனே அது வரைக்கும் எனக்கு வந்து கிடைச்ச வாழ்க்கை ஒரு சொகுசான வாழ்க்கை. எனக்கு எல்லா சலுகையும் எந்த கஷ்டமும் இல்லாமல் என்னுடைய பெற்றவங்க, என்னுடைய தந்தை வந்து என்னோட அப்பா வந்து செஞ்சார். இப்போ இது தெரிஞ்சு என்னோட வாழ்க்கையில் நான் சரியாக இல்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவர் வந்து எனக்கு கொடுக்குற சலுகையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு வந்து நிறுத்துறாரு. அவர் நிறுத்துறாருன்னா அவர் ஒன்று ஒன்று நிறுத்தும் போது இவன் நம்ம வழிக்கு வருவான், மறுபடியும் பேச்சை கேட்பான், சரியான வழிக்கு போவான் அப்படின்னு. ஆனால் வந்து அந்த கட்டத்தில் நான் இல்லை, அதை தாண்டி போயிட்டேன் நான். அப்போது வந்து அவர் முழுசாவே சலுகை எனக்கு எல்லா சலுகையும் கொடுக்கறத நிறுத்தின உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, எனக்கு வந்து ஒன்றும் இல்லை, அந்த சலுகையை நிறுத்தின உடனே எனக்கு ஒரு விரக்தி வந்துடுது வாழ்க்கையில். அது வரைக்கும் எனக்கு எந்த கஷ்டமும் தெரியல, கடவுள் இருக்கிறாரா இல்லையா அப்படின்ற கேள்வி வரல. இந்த சலுகை எனக்கு சொகுசான வாழ்க்கை நிறுத்தின உடனே எனக்கு என்ன ஆயிடுது, ஒரு வாழ்க்கை மேலே ஒரு விரக்தி வருது, இந்த வாழ்க்கையை வாழலாமா கூடாதா அப்படின்ற ஒரு எண்ணம் வருது.
வீட்டில் இருக்கிற பெற்றவங்களை வந்துட்டு நான் கன்வீனியன்ஸ் பண்ண பார்க்குறேன். ஆனால் அது வந்து எப்படின்னா ஒரு தற்காலிகமாக என்னோட நடவடிக்கையை நான் எதுவும் மாற்றிக்கல, தற்காலிகமாக நான் அவங்கள வந்து மாற்ற பார்க்குறேன். அப்படியும் வந்து அதில் நான் ஜெயிக்க முடியல. அதனால் வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்க, இவனுக்கு எல்லாத்தையும் நம்ம கொடுக்குற சலுகையெல்லாம் நிறுத்திடுவோம் அப்படின்னு. அந்த சலுகையெல்லாம் நிறுத்தின உடனே தான் எனக்கு அப்போ தான் வந்து வாழ்க்கையில் கஷ்டம் வர்ற மாதிரி ஃபீல் பண்ணுறேன். அதுக்கு பிறகு என்ன ஆகிடுது, எனக்கு வந்து கடவுள் நம்பிக்கையில் அவங்களுக்காக வேண்டி நான் அந்த கடவுள் நம்பிக்கையில் இருந்தேன். அதுக்கு பிறகு நான் இந்த சலுகையெல்லாம் நின்ன பிறகு நான் என்ன முடிவு பண்ணிட்டேன், என்னோட அந்த அண்டர்ஸ்டாண்டிங் அந்த நேரத்தில் அந்த வயசில் கடவுளே இல்லை, நமக்கு வந்து இப்போ இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, நம்மளோட வீட்டு உதவி இல்லை, நமக்கு சொந்தக்காரங்க உதவி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே அந்த மாதிரி முடிவு பண்ணிக்கிட்டு கடவுள் இல்லை அப்படின்ற ஒரு முடிவுக்கு வர கொஞ்ச காலத்துக்கு அந்த இறை மறுப்பு அந்த கொள்கையில் இருக்கிற நான். ஆனால் வந்து அந்த இறை மறுப்பு கொள்கையில் இருந்தாலும் வாழ்க்கை வந்து அப்படியே நண்பர்களோட உதவியால் போயிட்டுருக்கு. அப்புறம் யோசிக்கிறேன், எல்லா சொகுசான வாழ்க்கை கிடைச்சி எல்லாரும் நம்ம கூட இருக்கும்போது ஒரு சின்னதாக ஒரு கஷ்டம் நமக்கு வருது அப்படின்னா அதை நம்மளால் தாங்கிக்க முடியல. அப்போ வந்து உடனே அவங்களோட உதவியும் சப்போர்ட்டையும் நான் எதிர்பார்க்குறேன். அதுக்கு பிறகு இப்போ தனியாக போய் இருக்கிறேன். தனியாக போய் அந்த நேரத்தில் வந்து அந்த குடும்பத்தோட அளவு இல்லைனாலும் பசங்களோட சப்போர்ட்டோட கொஞ்சம் அப்படி வாழ்க்கை போயிட்டுருக்கு. அப்புறம் இன்னும் நெருக்கடி வரும்போது அது ஏக இறைவனோட நாட்டம் தான் அது. அப்போ வந்து எனக்கு இஸ்லாம் பற்றின அறிமுகம் அங்கே இருக்கிற புத்தகங்களை படிக்கிற மூலமாக எனக்கு கிடைக்கிது. அதுவும் வந்து ஒரு பொடுபோக்காக தான் அந்த புத்தகத்தை நான் படிக்க ஆரம்பிக்கிறேன். அப்போ வந்து எனக்கு என்ன கிடைக்குதுன்னா, நான் வந்து இறைவன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தது. இப்போ நம்ம ஒரு ஒரு குடும்பத்துலேயும் ஒரு ஒரு கொள்கை இருக்கும். நமக்கு குலதெய்வம்னு ஒன்று சொல்லி கொடுத்துருப்பாங்க. பொதுவான ஒரு கடவுள் வழிபாடு இருக்கும். கோவிலுக்கு போவோம், அந்த கடவுள் முன்னாடி வழிபடுவோம். நமக்கு வந்து அது ஒரு அந்த இடத்துல வந்து ஒரு மன அமைதி கிடைக்கிற மாதிரி நம்ம நினச்சிக்குவோம். இப்போ இந்த கொள்கையிலிருந்து இந்த நெருக்கடியெல்லாம் நான் வந்து பார்க்கும்போது எனக்கு என்ன ஆகுதுன்னா, இறை மறுப்புக்கும் வந்தாச்சு. இறை மறுப்புக்கு வந்த பிறகும் எல்லா விஷயமும் நடக்க வேண்டிய விஷயம் நல்லா நடந்துக்கிட்டு தான் இருக்குது. குடும்பத்தில் நான் பார்க்குறேன், நான் எல்லாம் கரெக்டாக தான் போயிட்டுருக்கு. என்னை விட்டுட்டு மற்றவங்களுக்கெல்லாம் சரியாக நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ யோசிக்கிறேன், நம்மகிட்ட தான் ஏதோ ஒரு தப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி நான் யோசிக்கிறேன். அந்த நேரம் இறைவனோட நாட்டம் வந்து எனக்கு இஸ்லாம் வந்து அறிமுகமாகுது. இஸ்லாம் அறிமுகமாகிறதுக்கு முன்னே அந்த அறிமுகத்தில் எனக்கு எப்படி ஆகுதுன்னா, முதல்ல இறைவன்னா யாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் வந்து தெரிஞ்சிக்க முயற்சி பண்ணுறேன். அப்போ வந்து எனக்கு வந்து அதுக்கு முன்னாடி வரைக்கும் குரான் அப்படின்றது இஸ்லாமியர்கள், அதாவது முஸ்லீம்களோட வேதம் அப்படின்றது தான் நான் நம்பியிருந்தேன். நான் எல்லாரும் போல நானும் நம்பியிருந்தேன். இன்னும் சொல்ல போனோம்னா முஸ்லீம் ஃப்ரெண்டுங்க இருந்தாலும் அவங்க கூட பழகினாலும் என்னோட எண்ணமும் எப்படி இருந்துச்சுன்னா, அவங்க கொஞ்சம் முரடான மனிதர்கள், அவங்களது கொஞ்சம் கடுமையாக தான் நடந்துக்குவாங்க. மற்றவங்க சொல்கிற மாதிரி அவங்க வந்து கொஞ்சம் தீவிரவாதத்தோட கொஞ்சம், அதாவது கொஞ்சம் பழமைவாதத்தோடு இருக்கிறவங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் இருந்தேன் நான். இப்போ வந்து இந்த இறைவன் யார் அப்படின்ற ஒரு அந்த குரானோட வசனத்தை படிக்கிறேன் நான். குரானில் 112வது அத்தியாயத்தில் அந்த இறைவன்னா என்ன அப்படின்னா, நம்ம வந்து இறைவனா நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். மனிதர்கள் நம்ம மனிதர்கள் போலவே இறைவனுக்கும் துணை இருக்குது, அவங்களுக்கும் உறக்கம் இருக்குது, அவங்களுக்கும் சந்ததிகள் இருக்குது. எல்லாமே கிட்டத்தட்ட நம்மளை போலவே ஒரு பலவீனமான மாணவர்களாகவே நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கு. எனக்கு வந்து இறைவனோட அந்த அந்த நாலே வரியில எனக்கு இறைவனோட இது தெளிவான இறைவன்னா யாரு அப்படின்ற ஒரு விளக்கம் எனக்கு கிடைச்சிருச்சு. அதுக்கு பிறகு நான் வந்து இன்னமும் வந்து சரி இறைவன்னா என்ன நமக்கு தெரிஞ்சு போச்சு. இதை வந்து நான் இஸ்லாத்தை அப்போ வந்து நான் ஓரிரை கொள்கையை நான் ஏற்றுக்காமலே இதுலேருந்து அடுத்தது தொடர்ந்து நான் பயணிக்கிறேன். சரி இது கொஞ்சம் மாற்றமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அதுலேயே மறுபடியும் வந்து படைப்பின் நோக்கம் என்ன, நம்ம எதுக்காக பிறந்தோம், நம்ம சராசரியாக நினச்சிட்டு இருக்கோம், பிறக்கிறோம், வளர்றோம், படிக்கிறோம், சம்பாதிக்கிறோம், திருமணம் முடிக்கிறோம், பிள்ளைகள் வராங்க, வயோதிகம் வயசாகுது, அதுக்கு பிறகு வாழ்க்கை முடியுது. அது வரைக்கும் தான் நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு நமக்கு தெரிஞ்சுக்கிற வாய்ப்பு வந்து என்னுடைய பழைய கொள்கைகள் எனக்கு இல்லை, அது வந்து தெரிஞ்சுக்க வாய்ப்பு இல்லாததால் அதை பற்றி நமக்கு சிந்திக்கலை. இதில் வந்துட்டு படைப்போட நோக்கம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அது அந்த வசனத்தையும் நான் படிக்கிறேன். நான் குறிப்பிட்டு எனக்கு வசனத்தை நான் சொல்லலை நான். ஆனால் நிறையா அது மாதிரி குரானோட இந்த வசனத்தை படிக்கும்போது எனக்கு இன்னமும் எனக்கு வந்து சரி அது ஒரு தெளிவான ஒரு, ஏன்னா நான் வந்து ஒரு குழப்பத்தில் இருக்கிறேன், விரக்தியில் இருக்கிறேன், வாழ்க்கையோட விரக்தியில் இருக்கிறேன். அப்போ வந்து எனக்கு இது வந்து இந்த வசனங்கள் வந்து எனக்கு ஒரு தெளிவான ஒரு வழிக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு முயற்சியாக நான் அதை எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்து அடுத்து படைப்பின் நோக்கம் என்ன, நம்ம எதுக்காக படைக்கப்பட்டோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்ட உடனே அப்போ வந்து அது பக்கமாக எனக்கு கொஞ்சம் விருப்பம் வருது. அந்த இறைவனோட நாட்டத்தால் இந்த ஓரிரைனா என்ன, அந்த ஓரிரையை பற்றி நம்ம என்ன படிக்கணும், அந்த ஓரிரையில் என்னென்ன என்னென்ன கோட்பாடுகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கும் போது அதில் வந்து இறுதி இறை தூதர் முகமது நபி அவரை பற்றி படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிது, அவரோட போதனைகளை படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிது. அப்போ வந்து இப்போ இது வந்து மறைமுகமாக நான் இதை வந்து செஞ்சுக்கிட்டு படிச்சுக்கிட்டு இருக்கும்போது இடையில வந்து என்னோட குடும்பத்தோட தொடர்புல வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்க, என்னோட நடவடிக்கையில் ஒரு வித்தியாசத்தை பார்க்குறாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு கொஞ்சமாக தெரிய வரும்போது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இவன் ஏதோ வேற ஒரு பாதைக்கு போகிறான் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு அவங்க நான் வந்து இந்த மாதிரி இதெல்லாம் படிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்கிட்ட வந்து இதை பற்றி தர்க்கம் பண்ணுறாங்க. தர்க்கம் பண்ணுறாங்கன்னா ஆர்குமெண்ட் செய்கிறாங்க. இதே தான் எல்லா மதத்துலேயும் சொல்லுது, இது இப்போ இருக்கிற முன்னாடி இருக்கிற மதத்துலேயும் இதுதான் சொல்லுது, நீ அதுபடியே இருந்துட்டு போகலாம்ல அப்படின்னு. நான் வந்து அவங்கள்ட்ட சொல்கிறேன், அந்த மதத்தில் இருந்தேன், அந்த வழிபாட்டு செஞ்சேன் நான். ஆனால் வந்து எனக்கு என்னென்னா, அந்த கோவிலுக்கு போகிற அந்த இடத்துல இருக்கும்போது அந்த இருக்கிற அந்த பயமும், அப்புறம் பெற்றோர்களோட கவனிப்பு, உங்களோட கண்காணிப்பில் இருக்கிறதுக்கு கிட்ட இருக்கிற அந்த கண்காணிப்பு இருக்கிறதுக்கு இருக்கிற போது கிடைக்கிற அந்த பயமும், நான் வெளியில் வரும்போது எனக்கு அது இருக்க மாட்டேங்குது. நடைமுறையில் ப்ராக்டிக்கலாக என்னால் அதை ஃபாலோ பண்ண முடியல. அப்போ வந்து நீங்கள் எனக்கு எல்லாமே செஞ்சீங்க, எனக்கு எல்லாமே கிடைச்சிச்சு, என்னால் வந்து ஒரு சின்ன கஷ்டத்தை கூட தாங்கிக்க முடியல. இப்போ வந்து நீங்கள் வந்து தற்காலிகமாக எனக்கு உங்களோட உதவியை நிறுத்திட்டீங்க, இருந்தாலும் எனக்கு இன்னும் கஷ்டங்கள், பொருளாதார பிரச்சனைகள், வேலைவாய்ப்பு பிரச்சனை எல்லாம் இருந்தும் நான் இந்த கொள்கையை இன்னும் படிக்க படிக்க எனக்கு சோதனை வந்தாலும் இறைவனோட நாட்டத்தால் எனக்கு அதுக்குண்டான தீர்வு எனக்கு கிடைக்குது. எனக்கு ஒரு அந்த பயத்துல இருந்தோ ஒரு குழப்பத்திலிருந்தோ ஒரு தெளிவான பதில் கிடைக்குது. அப்படின்னும் போது நான் வந்து இந்த கொள்கையில் இன்னும் நான் வந்து பயணிக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே வீட்டில் வந்து அது ஒரு பெரிய பிரச்சனையாகுது. அந்த கொள்கைக்கு போகிறதா இருந்தால் நீ இதுக்கு பிறகு இங்கே வீட்டில் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஒரு வருஷம் முயற்சி பண்ணுறேன், அப்போவும் அவங்கள ஏற்றுக்கல. மறுபடியும் அடுத்த வருஷம் வீட்டை விட்டு வெளியேற ஒரு சூழல் வருது. இறைவனோட நாட்டத்தால் எனக்கு வந்து நோன்பு நேரம் வந்தது, ரம்ஜான் நோன்பு நேரம். அப்போ வந்து நான் இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கிறதுக்காக காயல்பட்டினம் நான் போகிறேன். அங்கே போயிட்டு அல்லாவோட நாட்டத்தால் இந்த ஓரிரை கொள்கையை ஏற்றுக்கிறேன். ஏற்றுக்கிட்ட பிறகு வெளியில் வந்து அந்த ஓரிரை கொள்கையில் நிலச்சி என்னென்ன பழக்க வழக்கங்கள்லாம் என்னைய வந்துட்டு வேற ஒரு பாதைக்கு கொண்டு போச்சோ அந்த பழக்க வழக்கத்திலிருந்து நான் முழுமையாக விடுபட்டு எவ்வளோ போராட்டம் எவ்வளோ சோதனைகள் இருந்தாலும் அல்லாஹ் வந்து இறைவேதத்தில் சொல்கிறான், உங்களை வந்துட்டு அதாவது 2வது அத்தியாயம் 155வது வசனத்தில் சொல்கிறான், உங்களை வந்துட்டு நாங்கள் சோதிப்போம், பயத்தால் பசியால் இழப்புகளால் எல்லா விதத்துலையும் உங்களை சோதிப்போம். அதில் நீங்கள் பொறுமையாக இருக்கிறவங்களுக்கு என்கிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல கூலி உண்டு அப்படின்னு சொல்கிறான். அந்த அந்த விஷயத்தை நான் வந்து மனசில் உள்வாங்கிக்கிட்டு இது வரைக்கும் நான் வந்து இந்த இஸ்லாத்தில் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். எல்லா புகழும் இறைவனுக்கு. இந்த வாய்ப்பு கொடுத்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனக்கு இந்த இறை வேதமான திருக்குரான் மூலம்தான் எனக்கு தெளிவான புரிதல் ஏற்பட்டது. இது வந்து என்னுடைய தாய்மொழியிலே தான் நான் படித்தேன், தமிழ்லேயே தான் படித்தேன். இதை நீங்கள் ஒவ்வொருவரும், என்னுடைய தொப்புள் கொடி உறவுகள் ஒவ்வொருவரும் இதை நீங்கள் வந்து படிக்கணும், கட்டாயமாக படிக்கணும். நீங்கள் இதை படிங்க. அதாவது எவ்வளோ புத்தகங்களை படிக்கிறீங்க, எவ்வளோ வேறு வேறு விஷயங்களை படிக்கிறீங்க பொருளாதாரத்துக்காக. இது நம்மளோட நோக்கத்தை பற்றியும் இறைவனை பற்றியும் இதில் முழுமையாக இருக்குது. இதை நீங்கள் படித்து பாருங்கள். இந்த ஸ்க்ரீனில் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா இது உங்களுக்கு இலவசமாக கொடுக்கும், இலவசமாக உங்களுக்கு கிடைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.